Hare Krishna. நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதத்தில் Krishnamirthamன்ற தலைப்பில் வரக்கூடிய கிருஷ்ண லீலைகளை பற்றிய வர்ணனையை பார்த்து கொண்டிருக்கோம். கிருஷ்ணனுடைய திவ்யமான பிறப்பு பற்றிய வர்ணனை இப்போ மூன்றாவது அத்தியாயம். கிருஷ்ணர் எப்படி தோன்றினார், எப்படி தேவகி மற்றும் வசுதேவருக்கு முன்னாடி தோன்றினார், அதற்கப்புறம் தேவகி கேட்ட கேள்விகள் என்ன, அதற்கு கிருஷ்ணர் சொல்லக்கூடிய பதில்களை பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ கிருஷ்ணர் அவருக்கு பதில் சொல்கிறார். கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து பல யுகங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிருஷ்ணி மற்றும் பிரஜாபதி அப்படின்ற மூலமாக எனக்கு வந்து தவம் செய்தீர்கள். நான் உங்களுக்கு முன்னாடி தோன்றினேன். நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, எங்களுடைய வேலை வந்து இந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஆத்மாக்களை கொண்டு வருவது. ஆனாலும் எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை என்ன அப்படின்னா, உங்களையே மகனாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுறோம். இவ்வளவு ஆசைகள் பட்டதுக்கு ஏதோ காரணம் அப்படின்னா, ஏதோ ஒரு ஆத்மாக்களை உலகத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு பதிலாக உங்களையே ஆத்மாக்களாக கொண்டு வரலாமே அப்படின்ற ஒரு ஆசைகள் எங்களுக்கு இருக்குது அப்படின்ற விஷயங்களை முன்வைக்கின்றார்கள் அந்த பிருஷ்ணியும் அந்த பிரஜாபதியும். கிருஷ்ணருக்கு அவர்கள் செய்த ஒரு தவத்தினுடைய மகிமையில ரொம்ப ரொம்ப ஆனந்தம் தான். அப்போ என்ன பண்றார், இருக்கட்டும், கிருஷ்ணருடைய லீலைகளை எப்போதும் பார்ப்போமே, நாம கேட்பது ஒன்று, கிருஷ்ணர் அதிகமாகவே கொடுப்பார். கிருஷ்ணரை திருப்திப்படுத்தினோம் அப்படின்னா நாம என்ன கேட்கிறோமோ அதை விட அதிகமாக கொடுக்கறதுக்கே தயாராக இருக்கார் கிருஷ்ணர். நாம் அவரை திருப்திப்படுத்துவதில் நமக்கு வந்து முரண்பாடு இருக்கு, அவரை திருப்திப்படுத்த முடியாமல் தவிக்கின்றோமே தவிர அவர் வந்து நாம் ஏதாவது ஒன்று கூட கிருஷ்ணான்னு கேட்டால் நான் கொடுக்க தயாராக இருக்கார். ஆனால் நாம தான் அவருக்கு வந்து சரணடைந்து செயல்பட்டு அவருடைய சேவையில் ஈடுபடுவதற்கு தயாராக இல்லை. இங்கே பாருங்க, அவர் கேட்டது ஒன்று, கிருஷ்ணன் சொல்றார் அவருக்கு, நான் மூன்று பிறவிகளாக உங்களுக்கு பிறப்பேன், ஒன்று இல்லை இரண்டு இல்லை மூன்று, மூன்று தடவை உங்களுடைய மகன்களாக நான் பிறப்பேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வரனை கொடுக்கிறார். கேட்டது ஒன்று, கிடைத்தது மூன்று. இது என்ன buy one get three offer மாதிரி இருக்கு. என்ன, நான் கேட்டது ஒன்று தான் சார், நான் மூணு கிடைச்சிருச்சு அந்த மாதிரி இருக்கு. அப்போ மூன்றையும் கிடைக்கிறார் அவர். அப்போ முதல்ல அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் பிறக்கக்கூடிய பிருஷ்ணி கர்ப்பர், பிருஷ்ணி கர்ப்பா அப்படின்னு பிறக்கிறார். பிருஷ்ணிக்கு மகனாக பிறந்தனால் பிருஷ்ணி கர்ப்பர், அது முதல் பிறவி. இரண்டாவது அதித்திக்கும் கஷ்யப்பருக்கும் அந்த உபேந்திரன்னு சொல்லக்கூடிய வாமனர், வாமனராக வந்தார் இல்லையா, அந்த உலகத்தை பாதுகாப்பதற்காக, அந்த வாமனரும் அவரே. அவருடைய தந்தை தாய் யாரு? அதே தந்தை தாய் தான். யாரு? அதித்தி மற்றும் கஷ்யப்பர்கள். அதே அந்த உப பிரஜாபதியும் பிருஷ்ணியும் தான். இப்போ மூன்றாவது பிறவி எது? வசுதேவரும் தேவகியும். அப்போ மூன்றாவது பிறவியில கிருஷ்ணரே தோன்றுகின்றார் இந்த துவாபர யுகத்தில், இந்த மன்வந்தரத்தில். அப்போ இதையும் பார்க்கிறோம். அப்போ கேட்டது ஒன்று, கிடைத்தது மூன்று. மூன்று தடவை அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் அவருடைய வாக்குதலுக்கு தகுந்த மாதிரி மூன்று பிறவிகளும் எடுக்கின்றார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம்.
இப்போ எல்லாரும் வேண்டியாச்சு, விஷயத்தை சொல்லியாச்சு, நானும் இப்போ உங்களுக்கு மகனாக பிறந்திருக்கின்றேன், உங்களுடைய தவத்தின் காரணமாக நானும் சந்தோஷமாக இருக்கின்றேன், உங்களுடைய தவத்தின் காரணமாக. அப்போ அதையும் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, என்ன நடக்க போகுது உடனே கம் அடுத்த கேள்வி, தாயினுடைய கருணை எப்படி தான் இருக்கும். தாய் கேட்கிறாள், என்ன பண்றது, கம்சன் வந்து விடுவான், உங்களை வந்து தாக்க வருவான், என்ன பண்ண போறோம், எங்களுக்கு ஏதாவது வழி வழிகாட்டுதல் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாள் தேவகி. அப்போ கிருஷ்ணர் சொல்லக்கூடிய வழி, நான் ஆல்ரெடி வந்து யோகமாயாக தெரிவித்து விட்டேன், என்ன பண்ணணும்னு சொல்லியாச்சு. அங்கே வந்து யமுனா நதிக்கரையில் அடுத்த இதில் மகாவனம். நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவாங்க, கிருஷ்ணர் வந்து ஆராய்ச்சியாளர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விருந்தாவனம் அப்படின்றது Mathura வினுடைய ஒரே சைடில் தான் இருக்கு, எதற்காக நீங்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒத்து போகலையே, கிருஷ்ணர் வந்து யமுனா நதிக்கரையை கடந்து சென்றார் அப்படின்றது பொருத்தமாகவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, கங்கை நதிக்கரையாக இருக்கட்டும் யமுனையாக இருக்கட்டும், ஒரே பாதையில் பல நூற்றாண்டாக செல்வதில்லை. ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யமுனா எப்படி இருந்து அப்படிதான் எப்படி ஓடிக்கொண்டிருக்கா? இல்லை, பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கோம். Number one. Number two, அப்போ இருந்த நேரத்தில் வசுதேவரும் நந்த மகாராஜரும் யசோதாவும் எங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னா, மகாவனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். விருந்தாவனத்துக்கு அப்புறம் தான் வரப்போகிறாங்க. அது வந்து எல்லா அசுரர்களும் அவங்களை தாக்கி கிருஷ்ணரை கொல்ல வரும்போது எல்லா உயிர்வாளி அங்கே இருக்கக்கூடிய எல்லா கோபியர்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுப்பார்கள், இந்த இடத்துல வந்து தாக்குதல் அதிகம் அதிகமாக இருக்குது, நம்ம வேற இடத்துக்கு போவோம்னு சொல்லி விருந்தாவனத்துக்கு வருவாங்க. அப்ப முதல்ல விருந்தாவனத்துக்கு போகல. இது ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அவள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு, யோகமாயாவின் சக்தியின் காரணமாக இவ வசுதேவர் என்னை எடுத்துக்கொண்டு யமுனை நதிக்கரையை கலந்து அங்கே வந்து யசோதா மற்றும் தே நந்த மகாராஜருடைய ஊரில் அவங்களுடைய இருப்பிடத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து வைத்து விடுங்கள், நீங்கள் கம்சனுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கம்சனை எப்படி வந்து பார்த்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு என்ன வந்து அதான் சொல்றார் திருப்பி திருப்பி, உங்களை பாதுகாப்பதற்காக தான் நான் வந்திருக்கேன். பரித்ராணாய சாதுனா, உங்களை பாதுகாப்பதற்காக தான் நான் வந்திருக்கேன். அப்போ அப்போ எவ்வளோ ஒரு ஆனந்தம் நமக்கு கொடுக்க முடியும். அவர் திருப்பி பகவத்கீதையில கிருஷ்ணன் சொன்னது தான் இன்னொரு விஷயம். என்ன சொல்றார் அப்படின்னா, நமே பக்த பிரணஷ்யதி, அர்ஜுனா நீ வந்து உறக்க சொல்லு, ஒரே குரலில் சொல்லு, என்னுடைய பக்தன் என்னைக்கும் அழிய போவதில்லை. இதை விட யாராவது அத்தாட்சி கொடுக்க முடியுமா? இதை விட கேரண்டி யாராவது கொடுக்க முடியுமா? இதை யார் இன்சூரன்ஸ் ப்ரொடெக்ஷன் யாராவது கொடுக்க முடியுமா? கிருஷ்ணர் தரர், என்னுடைய பக்தனாக மாறுங்கள், உங்களை நான் எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வேன். நம்ம பார்க்கிறோம், காஞ்சிபுரத்தில் போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், என்ன எழுதியிருக்கு கையில்? மா சுச்சகான்னு எழுதியிருக்கு. மா சுச்சகானா என்ன அர்த்தம்? நம்ம பார்க்கிறோம், என்ன சொல்றார் அவர்? எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் சரணடை, நான் உன்னை பாதுகாக்கின்றேன். மா சுச்சகா, சந்தேகப்படாதே, எந்த விதமான பயத்திலும் ஈடுபடாதே. சர்வதர்மான் பரித்தஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்பியோ மோக்ஷக்ஷாய் மா சுச்சகா. மா சுச்சகான்னு எழுதி வச்சிருக்கார். நாம் என்ன பண்றோம்? அப்படி அவர் எழுதி சொல்லி நமக்கு எழுத்து வடிவத்தில் கொடுத்து நமக்கு எல்லா விதமான அத்தாட்சியும் கொடுத்தாலும் நாம் அவரிடம் சரணடைவதில்லை.
நான் நானே பார்த்துக்கொள்வேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற அகங்காரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இங்கே தேவகியும் வசுதேவரும் அப்படி வாழலை. கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், அவர் பார்த்து கொள்வார், நமக்கு எந்த விதமான இன்னல்களும் வரப்போவதில்லை என்ற ஒரே ஒரு இன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்னு பார்க்கிறோம். அப்புறம் நடந்த விதம் அதே தான். என்னாச்சு அப்படின்னா, அது வந்து இரவு நேரம் பிறந்தது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணர் பிறந்தது நடு ஜாமத்தில் பிறக்கிறார் அவர் பன்னெண்டு மணிக்கு. அப்போ அவர் யோகமான சக்தியினால் என்ன நடக்க போகுது அப்படின்னா, எல்லா விதமான அந்த காவலர்கள் எல்லாரும் உறக்கத்தில் சென்று விடுகிறார்கள். முன்னெல்லாம் வந்து ஷிஃப்ட் போட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க, எப்போ குழந்தை பிறக்கும் எப்போ குழந்தை பிறக்கும்னு பார்த்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும் என்ன ஆச்சு அப்படின்னா, யோக மகா மாயாவோட சக்தியினால் எல்லாரும் வந்து அயர்ந்து தூங்கி விட்டார்கள். அப்புறம் எல்லாமே அவர் இருக்கக்கூடிய எல்லா சங்கிலி எல்லாம் தானாக அவிழ்த்து விடுகின்றன. அவிழ்த்து விட்ட சங்கிலிகள் எல்லாரும் என்ன நடக்குது அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து அவருடைய கூடையில் வந்து வசுதேவர் கிருஷ்ணரை வைத்துக்கொண்டு அவர் வந்து வரப்போறார் அப்படின்ற விஷயம் பார்க்க முடியும். ஊரே வந்து என்ன அப்படின்னா, சாஸ்திரம் அந்த என்ன கூற்று வருது அப்படின்னா, நம்மளுடைய பாகவதத்தில் அன்றைக்கு அவர் பிறக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய Mathura ல வாழ்ந்த அனைத்து பக்தர்கள் மனதிலும் வந்து இறக்க உறவு இறக்கத்தில் தூ தூங்கி கொண்டிருந்தால் கூட அவன் மனசுக்குள்ள ஒரு ஆனந்தமா, என்ன ஆனந்தம்னா, எங்கேயோ கிருஷ்ணர் தோன்றிவிட்டார், நல்ல காலம் பிறந்து விட்டது, நல்ல நேரங்கள் வந்து விட்டது அப்படின்ற ஒரு ஆனந்தம் எல்லா பக்தர்களுக்கும் தோன்றியதுதான் அவங்க வந்து உறக்கத்தில் இருந்த போது கூட. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. அதே மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிவிட்டது. என்ன அப்படின்னா, யமுனை யமுனா நதிக்கரையும் அவர் நடந்து செல்வதற்கான பாதை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அது என்ன ஒரு விஷயம் அப்படின்னால், அவர் வந்து எடுத்துக்கொண்டு செல்லும் போது எல்லாருக்கும் ஆசை கிருஷ்ணருக்கு ஏதாவது செய்ய வேண்டும்னு. என்ன, வருணதேவருக்கும் ஆசை, நான் எப்படியாவது கொஞ்சம் மழையை பொழியணும்னு. எவ்வளோ விஷயம் பாருங்களேன். அதான் நம்ம கடவுள்கிட்ட போகிறோம், கடவுள்கிட்ட போய் ஏதாவது வேண்டுதலை வைக்கிறோம். நம்ம அடிக்கடி நான் சொல்லுவேன் என்ன அப்படின்னா, கடவுளுடைய ஒரு நிலையை யோசிச்சு பாருங்களேன். கடவுள்கிட்ட வந்து ரெண்டு பேர் வேண்டுதல் வைக்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டும் ஒரு டாக்டரும் போறார். டாக்டர் என்ன சொல்லுவார், அவருடைய பணம் நிறையா சம்பாதிப்பதற்காக கடவுள்கிட்ட போய் நிறையா பேருக்கு வந்து ஏதாவது உபாதைகள் வரட்டும், அப்போதான் என்னுடைய பிஸ்னஸ் நல்லா போகும் அப்படின்ட்டு போய் வேண்டுறார். இன்சூரன்ஸ் ஏஜென்ட் போய் என்ன சொல்லுவார், யாருக்கும் எந்த விதமான உபாதைகளும் வரக்கூடாது, வந்தாங்கன்னா என்கிட்ட வந்து இன்சூரன்ஸ் கிளைமுக்கு வந்துடுவாங்க, அதனால் எல்லாரும் நல்லபடியாக வாழட்டும். இரண்டு பேரும் ஒரே நபர்கிட்ட போய் வேண்டுதல் வைக்கிறாங்க. யாருடைய வேண்டுதலை திருப்திப்படுத்த? இதுதான் இங்கே நடக்குது. என்ன அப்படின்னா, வருணதேவனுக்கு என்ன அப்படின்னா, அவருக்கும் வந்து மழை பொழியணும். மழை பொழிந்தால் கிருஷ்ணரால் நடக்க முடியாது, அவருக்கு வந்து நல்ல விதமாக இருக்காது. உடனே அனந்தசேஷர் வந்து அவருக்கு வந்து கொடையாக வருகின்றார். உடனே யமுனா யமுனாவுக்கும் என்ன ஆசை அப்படின்னா, கிருஷ்ணருக்கு பாதை கொடுக்கணும், ஆனால் கிருஷ்ணரை தொட்டு வணங்கவும் வேணும். எப்படி சாத்தியமாகும்? அதை எவ்வளோ பண்றார் யமுனாதேவி, எப்படி பண்றார் அப்படின்னா, வசுதேவர் நடக்கும் பாதையில் வந்து தெள்ள தெளிவாக இரண்டு பாதைகளை அமைச்சு கொடுத்துட்டார். அவர் நடந்ததுக்கு அப்புறம் அந்த அலைகள் வந்து கிருஷ்ணருடைய கால்களை மட்டும் தொட்டு கொண்டு தொட்டு கொண்டு சென்றதான். அப்ப என்ன பண்றாள்னா, ஒவ்வொரு நடைக்கும் கிருஷ்ணருடைய பாதங்களை தொட்டு அவள் கும்பிட்டு கொண்டாள் அப்படின்ற விஷயங்களை ரொம்ப அற்புதமான வர்ணனை இந்த பாகவதத்துல பார்க்கிறோம். அப்ப அவளும் பார்த்து கொண்டாள். அப்புறம் அவர் அங்க போறார், எங்க மகாவனத்துக்கு போறார். மகாவனத்துல அங்க வந்து அங்கேயும் பாருங்க, யோக மகாய சக்தியினால் குழந்தை பிறந்திருக்கு இப்பதான் யசோதா மைக்கு.
அவள் வந்து அந்த பிறப்பினுடைய அந்த வலியின் காரணமாக அல்லது வந்து அவருடைய ஏக்கத்தின் காரணமாகவோ அவளும் ஆழ்ந்து தூங்கி விடுகின்றாள். குழந்தை பிறந்தாச்சு, குழந்தை பிறந்த உடனே தூங்கி விட்டாள். அவளுக்கு வந்து ஞாபகம் கூட இல்லை ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குன்ட்டு. பெண் குழந்தை பிறந்ததை பார்க்கின்றாள், ஆனால் மறந்து விடுகின்றாள். அவள் தூங்கி விடுகின்றாள். பக்கத்திலே குழந்தை இருக்கு. அந்த குழந்தை பிறந்தது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அந்த அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். வசுதேவர் அங்கே வரார். வசுதேவர் வந்து தான் கொண்டு வந்த கிருஷ்ணரை அங்கே வைத்துவிட்டு கிருஷ்ணருடைய வேண்டுதலுக்கு இணங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தையை தன்னுடைய கூடையில் எடுத்துக்கொண்டு மறுபடியும் வரார். எங்க யமுனா நதியை கடந்து யமுனா நதியை கடந்து இங்கே வந்து கம்சனுடைய அந்த அறைக்குள்ளே வந்து தன்னுடைய உட்காருகின்றார். குழந்தையை வைக்கின்றார். குழந்தையை வைத்த உடனே தானாகவே எல்லா விதமான கதவுகளும் மூடப்படுகின்றன. உறங்கிக் கொண்டிருந்த காவலாளி எல்லாம் நினைத்துக் கொள்கின்றான். தன்னுடைய கைகளுக்கும் தானாக வந்து சங்கிலி வந்து மாட்டப்படுகின்றது. உடனே குழந்தை என்னாகும்? குழந்தை அவ்வளோ நேரம் வந்து ரெண்டு குழந்தைகளும் அழவே இல்லை. கிருஷ்ணரும் அளவில்லை, துர்கா தேவியான அந்த மகாமாயவும் அங்கே அழகவே இல்லை. ஆனாலும் இங்கே வந்து வச்ச உடனே என்னாச்சு அப்படின்னா அந்த குழந்தை அழ ஆரம்பிக்கின்றது. எல்லா விதமான காவலாளியும் விழித்துக் கொள்கின்றான். ஓடி செல்கின்றான் கம்சனிடம் தெரிவிக்க. கம்சனிடம் தெரிவிக்கிறாங்க, அரசே உங்களுடைய எட்டாவது குழந்தை பிறந்து விட்டது, நீங்க என்ன செய்ய போகின்றீர்கள்? கம்சன் வந்து பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணிக்கு உறக்கத்தில் இருக்கான். ஆனாலும் உறக்கம் இல்லையா. சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கம்சனை போல கிருஷ்ணரை நினைத்த நபர்களே கிடையாது. நாமும் கிருஷ்ணனை நினைத்து கொண்டிருக்கோம். ஆனால் நாம் என்ன நினைப்போம்? ஐந்து நிமிடம் நினைப்போம், பத்து நிமிடம் நினைப்போம், அல்ல அரை மணி நேரம் நினைப்போம். கம்சன் வந்து எட்டு வருஷமா இருபத்தி நான்கு மணி நேரம் கிருஷ்ணனை பற்றி நினைத்து கொண்டிருந்தான். என்னன்னா எப்போ வந்து கொன்றுவார், எப்போ வந்து கொன்றுவார், எப்போ வந்து கொன்றுவார். அதுதான் பக்திக்கும் அபக்தனுக்கும் உள்ள வித்தியாசம். பக்தின்றது என்னன்னா அனுகூல்யேன கிருஷ்ணானவ். அபக்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அனுகூல்யம் இல்லாத விஷயத்தில் கிருஷ்ணனை யோசிப்பான். அதுதான் பக்தனுக்கும் அபக்தனுக்கும் உள்ள வித்தியாசம். நாத்திகன் என்ன பண்றான் அப்படின்னா கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் சொல்லி கொண்டிருக்கான். அவன் தான் கடவுளை பற்றி அதிகமாக யோசிக்கிறான் ஆத்திகனை விட. ஏன்னா அவனுக்கு என்ன, எப்படியாவது இவர் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம். அதை படிப்பது, அவர் விஷயங்களை பார்ப்பது, மற்றவர்கள்ட்ட போய் கேட்பது, நோட்ஸ் எடுப்பது. நாம கூட அப்படி பண்றது இல்லை, நாத்திகன் அதிகமாக பண்றான். இதுதான் இங்கேயும் பார்க்கிறோம். கம்சன் வந்து தூங்கவே இல்லையா எட்டு வருஷமா. எப்போது கிருஷ்ணர் பிறப்பார் கிருஷ்ணர் பிறப்பார்னு ஆதங்கத்தில் இருந்தான். அப்போ காவலாளி வந்து சொல்றார். கம்சன் உடனே எடுத்து உட்கார்றான். என்ன பண்ண போகின்றோம்னு தெரியல. ஓடி வருகின்றான் அந்த சிறைச்சாலைக்குள்ள. என்ன பண்ண போகின்றான் அப்படின்ற விஷயத்தை நான்காவது அத்தியாயம் ரொம்ப அருமையாக விவரிக்கின்றது. ஸோ கிருஷ்ணர் பிறந்தாச்சு, நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணருடைய பிறப்பு எவ்வளோ அம்சமான பிறப்புகளை நாமும் கேட்டோம். இதை வந்து சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பிறப்பினுடைய திவ்யமான விஷயங்களை யார் கேட்டார்களோ அவர்களுக்கும் வந்து முக்தி கிடைக்கக்கூடிய ஒரு சுபாகியம் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை சொல்றார். இப்போ நாமெல்லாம் சுபாகியர்கள். சௌபாகியம் நமக்கு என்ன அப்படின்னா கிருஷ்ணருடைய வர்ணனை, பிறப்பினுடைய வர்ணனையை ரொம்ப தெளிவாக, அதுவும் சுகதேவருடைய வாயின் மூலியமாக கேட்டிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா.